தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. அத்தி மரத்தால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான அதிதேவதைகளையும் தரிசிக்க வேண்டும் என்றால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள நட்சத்திர விருட்ச விநாயகர் ஆலயத்திற்குத்தான் நாம் வர வேண்டும். பொதுவாக கோவில்களில் ஒரு தல விருட்சம் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய இருபத்தி ஏழு மரங்களையும் ஸ்தல விருட்சங்களாக வளர்த்து வருகிறார்கள். இப்படி ஒரு சிறப்பு வேறு எந்த ஆலயத்திலும் நம்மால் பார்க்க முடியாது. நட்சத்திர விருட்ச விநாயகர் கோவில் பற்றிய ஒவ்வொரு தகவலும் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. அதாவது இந்த கோவிலுக்கு எல்லோராலும் அதுவும் நினைத்தவுடனேயே எல்லாம் சென்றுவிட முடியாதாம். நட்சத்திர விருட்ச விநாயகரின் உத்தரவு இருந்தால் மட்டுமே நம்மால் இந்த கோவிலுக்கு செல்ல முடியும் என்று சொல்கிறார்கள். காஞ்சிபுரத்தில் இருக்கும் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலின் குளத்தில் சயனித்திருக்கும் அத்திவரதர் பற்றி நாம் அனைவருக்குமே தெரியும். அத்தி மரத்தால் ஆன திருமேனியை கொண்ட பெருமாள் அத்திவரதர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே கோவில் திருக்குளத்தில் அடியில் இருக்கும் மண்டபத்திலிருந்து வெளியே எடுக்கப்பட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். மரங்களில் அத்தி மரத்திற்கு என்று தனி சிறப்பும் தெய்வீக தன்மையும் உண்டு. மற்ற மரங்களைப் போல அத்திமரம் தண்ணீரில் ஊறி பாதிக்கப்படுவதே கிடையாது. மாறாக அதன் வளவளப்பு தன்மை தண்ணீரில் ஊற ஊற அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரப்படி அத்திமரம் சுக்கிரனின் அம்சமாக கருதப்படுகிறது. இந்த மரத்தில் காய் காய்ப்பது மட்டும்தான் நம்மால் பார்க்க முடியும். பூ பூப்பது யாருடைய கண்களுக்குமே தெரியாது. இவ்வாறாக அத்தி மரத்தால் ஆன பெருமாளை அனைவரும் காஞ்சிபுரத்தில் பார்த்திருக்கிறோம். அதே போல அத்தி மரத்தால் ஆன ருத்ராட்ச சிவலிங்கம் காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் அமைந்திருக்கும் கூழமந்தல் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள இருபத்தி ஏழு நட்சத்திர விருட்ச விநாயகர் ஆலயத்தில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்கு காஞ்சி சங்கராச்சாரிய மடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளால் ஒரு லட்சம் அத்தி விருட்ச ருத்ராட்சங்களால் செய்யப்பட்ட சிவலிங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கிறது இந்த ஆலயத்திற்கு. மற்ற எந்த கோவில்களிலும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர விருட்ச விநாயகர் திருக்கோவிலில் உள்ளது. சரி, அது என்ன இருபத்தி ஏழு நட்சத்திர விருட்ச விநாயகர்? இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான அதி தேவதைகளுக்கும் இந்த கோவிலில் தனித்தனியாக சன்னதி அமைந்துள்ளது. அது மட்டுமல்ல, இருபத்தி ஏழு நட்சத்திர அதி தேவதைகளுக்கும் உரிய விருட்சங்களும் இந்த கோவிலில் அமைந்திருக்கிறது.
மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை கொண்டே பிறக்கிறார்கள். இதை ஜென்ம நட்சத்திரம் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. நம்முடைய நட்சத்திரத்திற்கான அதி தேவதையை வணங்கி அதற்குரிய விருட்சம் அல்லது மரத்தை வீட்டில் நட்டு வைத்து வளர்த்தாலே வாழ்வில் பல மாற்றங்களை சந்தித்து ஏராளமான நன்மைகள் நடைபெறுவதை காண முடியும். சனீஸ்வரர், ராகு, கேது ஆகியோருக்கும் இந்த ஆலயத்தில் தனித்தனி சன்னதிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆன்மீக சான்றோர்கள் அருள் வாக்குப்படி அவரவர் ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய அதிதேவதை மற்றும் விருட்சத்தினை தெரிந்து கொண்டு அவற்றை முறைப்படி வழிபட்டால் சகலவிதமான தோஷங்கள், பாவங்கள் எல்லாம் நீங்கி நிம்மதியான சிறப்பான வாழ்க்கை அமையும். இந்த பிறவியில் செய்த பாவங்கள் மட்டுமன்றி முற்பிறவியில் செய்த பாவங்களும் நீங்கி நாகதோஷம், நவகிரக தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். திருமணத்தடை, குழந்தையின்மை ஆகிய பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். குறிப்பாக மனிதர்களின் பாவ கதிர்களை உள்வாங்குகிற சக்தி மரங்களுக்கு உண்டு. பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் தோன்றிய மரங்களுக்கும் மனித வாழ்க்கைக்கும் பல தொடர்புகள் உண்டு. அதனால்தான் அந்த காலத்தில் ஞானம் பெற விரும்பி துறவிகளும் ஞானிகளும் மரத்தின் அடியில் அமர்ந்து தவம் செய்தார்கள். தவத்திரு சிவானந்த சரஸ்வதி சதாசிவ சித்தரால் இந்த ஆலயத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான அதிதேவதைகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு அத்தி மரத்தால் ஆன ருத்ராட்ச லிங்கேஸ்வரரும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார் இந்த ஆலயத்தில். வேறு எங்குமே இல்லாத தனி சிறப்பாக அத்தி மரத்தால் ஆன ருத்ராட்ச லிங்கத்தை இந்த கோவிலில் மட்டுமே நம்மால் தரிசிக்க முடியும். உலகில் வேறு எந்த கோவில்களிலும் இல்லாத தனி சிறப்பாக இந்த கோவிலில் மட்டுமே நட்சத்திரங்களுக்குரிய அதி தேவதைகளையும் தரிசிக்க முடியும். இந்த கோவிலுக்கு விநாயகரின் உத்தரவு கிடைத்தால் மட்டுமே நம்மால் வர முடியும் என்றும் சொல்கிறார்கள். தோஷம், தடைகள், பிரச்சனைகள் உள்ளவர்கள் தங்களின் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் இந்த தலத்திற்கு வந்து தங்களின் நட்சத்திரத்திற்கு உரிய அதி தேவதைகளை வணங்கி அதற்குரிய ஸ்தல விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றி வேண்டிக் கொள்கிறார்கள். அமாவாசை நாளில் இந்த கோவிலில் அர்ச்சனை செய்து வழிபடுவது முன்னோர்களின் பரிபூரண ஆசியை கிடைக்கச் செய்யும் என்றும் சொல்கிறார்கள். தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, விநாயகர் சதுர்த்தி, சித்ரா பௌர்ணமி, கிரக பெயர்ச்சிகள், சங்கடகர சதுர்த்தி, மகா சிவராத்திரி, பிரதோஷம் ஆகிய வழிபாடுகள் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. தினசரி காலை எட்டு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்லும் நெடுஞ்சாலையில் காஞ்சிபுரத்திலிருந்து பதினெட்டாவது கிலோமீட்டர் தொலைவிலும், வந்தவாசியிலிருந்து காஞ்சிபுரம் வருவதென்றால் இருபத்தி இரண்டாவது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கும் உக்கம்பெரும்பாக்கம் என்னும் கிராமத்தில் இறங்கி அங்கிருந்து பத்து நிமிடம் நடந்து சென்றால் கூழமந்தல் ஏரிக்கரையில் அமைந்திருக்கும் அருள்மிகு நட்சத்திர விருட்ச விநாயகர் திருக்கோவிலை அடையலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.